வெண்ணி சூடாக இருக்குது பாத்தியா? அங்கிட்டு இங்கிட்டு போடாது, இங்கே நில்லு. விழுந்துட்டே, காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே, ஐயையோ என் குழந்தை வெண்ணிக்குள்ள விழுந்துட்டே, காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே, ஐயையோ என் குழந்தை வெண்ணிக்குள்ள விழுந்துட்டே, ஐயா அந்தோணியாரே என் பிள்ளைய காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே, ஐயா என் பிள்ளை வெண்ணிக்குள்ள விழுந்துட்டே ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா உங்களுடைய அற்புதம்லாம் எல்லா பக்கம் சொல்லுவாங்க ஐயா, புதுமை வழங்குதுன்னு சொல்லுவாங்க ஐயா. என் பிள்ளை வெண்ணிக்குள்ள விழுந்துட்டியா, காப்பாத்துங்க ஐயா காப்பாத்துங்க ஐயா.
அம்மா கவலைப்படாதீங்க, என் கையில் எதுவுமே இல்லை. கடவுள்கிட்ட பரிஞ்சு பேசி உங்களுக்காக உங்கள் குழந்தைய கடவுள் மறுபடியும் அது ஒரு குறையில்லாத அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இறைவன்கிட்ட நான் பரிஞ்சு பேசுகிறேன். இவனை வாங்கிட்டு போங்க. உனது குழந்தையை இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து ஒரு குறை இல்லாத அளவிற்கு உன்னிடம் தந்துவிட்டார்.